Hello friends, welcome back to my channel with Gopinath forty eight. இன்றைக்கி வந்து நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு அன்பாக்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் இன்ஸ்டாகிராம்லேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபோட்டோ நேம் ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி தான் ரெண்டும் வந்து நான் வந்து இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து வாங்கியிருந்தேன். இது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னோட ஃபிஃப்த்து ஆனிவர்சரிக்காக வாங்கியிருந்தேன். எங்கள் மாமாவுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் நிறைய இருக்குது. அதனால ஏதாச்சும் டிஃப்ரென்ஸாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரி வந்து நேம் எழுதி வீட்டில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். நேம்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்களோட பசங்களோட பொண்ணோட ஃபோட்டோவும் பையனோட ஃபோட்டோ, நெக்ஸ்ட் எங்கள் மாமாவோட ஃபோட்டோ, என்னோட ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து அதில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஹெட்லைன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சூஸ் பண்ணி கொடுக்குறோமோ அதுதான் வந்து அவங்க மென்ஷன் பண்ணுவாங்க. நான் வந்து fifth anniversary, happy fifth anniversary அப்படின்னு கொடுத்துருப்பேன். இது வந்து நம்ம ஏதாச்சும் அவங்களுக்கு எழுதி கொடுக்கணுமோ அப்படின்னு நம்ம ஏதாச்சும் நம்ம நினைக்கிறது எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, one life one love only you அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நான் வந்து இன்ஸ்டாகிராம் பேஜ் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா நவன்லி ஹோம்மேடு டுவெண்ட்டி டூ அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் இருந்தால் இதை நான் வாங்கினேன். மறுபடியும் சொல்கிறேன், நவன்லி ஹோம்மேட் டுவெண்ட்டி டூ அந்த பேஜில் இருந்தால் வாங்கினேன். வாட்ஸ்அப் நம்பரை வந்து நான் கடைசியில் வந்து மென்ஷன் பண்ணுறேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ நைன்ட்டி நைன் ருபீஸ் தான். ரொம்ப பட்ஜெட் கம்மி தான். இந்த அளவுக்கு வந்து சூப்பராக செஞ்சு தராங்க. இதோட பார்டர் பாருங்க, சூப்பராக இருக்குது. உடையவே உடையாது, அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்களும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஒரே நாளில் வந்து ஷிஃப்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் வந்து நாளைக்கு வந்து இப்போ ஏதாச்சும் பர்த் பர்த்டே பார்ட்டி ஃப்ரெண்டுங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, லவ்வர்ஸ்க்கு அந்த மாதிரி உங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்ட்ஸ்க்கு அந்த மாதிரி வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் வந்து திடீர்னு வந்து உங்களுக்கு யோசிச்சு ஏதாச்சும் வாங்கி கொடுக்கலாம்னு நினச்சிங்கன்னா இந்த பேஜுக்கு வந்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஒரே நாளில் வந்து அவங்க கொரியர் பண்ணிடுவாங்க. நீங்கள் வந்து டெலிவரி ஆகிட்ட அப்புறம் நீங்கள் போயிட்டு வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. Bye friends.